பைக்கெட் ரெடே டேல மாட்டீங்க பூஜிங்க நிங்க நிங்கசி இங்க போடா இங்க போடுற சிலவர் நந்து வராங்க இங்க உள்ள ஒரு ஆடு சரியா நீ வாமா யார யார பாத்து வந்தேன்னு சொன்னானே நாடற ஆளு யார பத்த எந்தன சத்திவவன மாதிரி ஆமா வா முடியல ஆகமா அவர Pak ஒண்ணல எதையும் இந்த மாதிரி வர சொன்னீங்க இல்லாச்சு வந்துட்டீங்க எதிரிகாரே பெரியல்ல ஒரு தம்பி இல்ல நான் எல்லாம் சொன்னா புரியா சரி அது சின்னதுக்கு போகுது இந்த அதுவும் போகுது சின்னதுக்கு பத்தி பத்தி ஐயோ சின்ன வரே நீ பெரிய வரே பாத்தியா அது விட பெரியவ நான் டிஸண்டான ஃபேமிலி போறதருக்கு

போட என்ன தட்டி தூக்கு அடியே யாரே மா ಹೌದು ಕೂಡ ಕಾಲೇಜ್ ಇಂಟರ್ ಆಗ್ತಿದೆ ಆ ಟ್ಯಾಬಲ್ ಮಮ್ಮ ಅದು ಬುರ್ಕೆ ಅಂತ ಬರ್ತಾನೆ ಕೂಡಿ ಕೂಡಿ ತುಂಬಾ ಬದಿದಾ ರಾಜು ಡಿ ಎ ಡಿ ಎಲ್ಲಿ ಮಾರಾ ಪರವಾಗಿ ಆನೋ ತೋ ಸರಿಲ್ಲ ಸಮಿಗ ಏನೋ ಆಗುದ್ರ ಆನ ಮಾರಾಮ್ಮಾ ಪ್ರಮೇಯ ಬೆಳಿಗ್ಗೆ ಆಚಕಮ್ಮಾ ಕಮೋವಾ ಅಂದ್ರೆ ಸೀರೆ ಅಲ್ಲ

22 <laughs> <laughs> hei, <Sanian> betul <yakan song>